வணக்கம். நான் கேக்குற ஒரு விஷயத்துக்கு உங்க மனசாட்சிப்படி உண்மை சொல்லுங்க. என்னைய மட்டும் ஏன் எல்லாரும் டம்மி பீஸ்னு கிண்டல் பண்றாங்கன்னு என்னைக்காவது ராத்திரி அழுதுருக்கீங்களா? நாலு பேர் பேசுற இடத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பே இல்லாத மாதிரி, ஏதோ காத்துல பேசுற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க, ஏன் உங்க கூட வேலை பார்க்கறவங்க கூட உங்களை ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு முத்திர குத்திட்டாங்களா? இவ ரொம்ப நல்லவன்டா, என்ன சொன்னாலும் கேட்டுப்பான், இவனுக்கு ரோஷமே வராது அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு சமம். கேட்கவே கசப்பா இருக்குல்ல, ஆனா உண்மை அதுதான். இப்போ ஒரு ரகசியத்தை உடைக்கிறேன், நல்லா கவனிங்க. உங்களை சுத்தி நடக்கிற இந்த அவமானம், இந்த ஒதுக்குதல் எதுவுமே தற்செயலா நடக்கிறது இல்ல. இது ஒரு சதி. இந்த உலகம் பலவீனமானவங்கள அடிச்சு திங்கிறதுக்காக காத்துட்டு இருக்க ஒரு காடு. இங்க நீங்க சிங்கமா இல்லைன்னா யாராவது உங்களை ஆடா வெட்டி பிரியாணி போட்டுடுவாங்க. சார், நான் எல்லார்கிட்டையும் அன்பாதானே இருக்கேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. இந்த உலகம் நல்லவங்களுக்கு சொந்தமானது இல்ல, இது வல்லவனுக்கு சொந்தமானது. சாணக்கியர் என்ன சொல்றார் தெரியுமா? காட்டுல நேரா இருக்கிற மரத்தை தான் முதல்ல வெட்டுவாங்க, வளைஞ்சு இருக்கிற மரம் தப்பிச்சுக்கும். நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கிறதுனால தான் எல்லாரும் உங்களை வெட்டுறாங்க. உங்களை ஏமாத்துறவங்க ஒரு சீக்ரெட் கோடு பயன்படுத்துறாங்க. அந்த ரகசியம் தெரியாததுனால தான் நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு அந்த ரகசிய சாவி உங்க கைக்கு வரப்போகுது. இத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்களை பார்த்து சிரிச்ச அதே வாய் உங்களை பார்த்து மிரளும். ஆனா ஒரு வார்னிங், இந்த வீடியோவை பாதியிலேயே விட்டுட்டு போறவங்க கடைசி வரைக்கும் அடிமையாவே வாழ்ந்து சாக வேண்டியதுதான். இது சாபம் இல்ல, விதி. ஏன்னா அஞ்சாவது பாயிண்ட்ல நான் சொல்ல போற விஷயம்தான் மொத்த கேமையும் மாத்த போற ட்ரம்ப் கார்டு. தயாரா? அந்த அஞ்சு கட்டளைகளை இப்ப பார்ப்போம். பகுதி ஒன்று, reacting trap, the reacting trap. ரகசியம் ஒன்று, சிங்கத்தின் அமைதி, ஸ்டாப் ரியாக்டிங். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, குறைக்கிற நாய் கடிக்காது. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒருத்தன் நம்ம பார்த்து குறைச்சா நாமளும் பதிலுக்கு குறைக்கிறோம். இப்போ ஒரு டீ கடையில ஒருத்தன் உங்க சட்டைய பார்த்து, என்ன மாப்பிள தாத்தா சட்டை மாதிரி இருக்கு, கலரே நல்லா இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்றான்னு வைங்க. உடனே உங்களுக்கு ரத்தம் தலைக்கு ஏறுது, முகம் சிவக்குது, நாக்கு ஒளருது. யோ, இது எவ்வளவு விலை தெரியுமா, ஏன் இஷ்டண்டா அப்படின்னு கத்துறீங்க. அப்பவே நீங்க தோத்துட்டீங்க. எவன் ஜெயிச்சிட்டான். ஏன்னா அவனோட டார்கெட் உங்க சட்டை இல்ல, நீங்க தான். உங்களை ஒரு கோமாளி ஆக்கணும்னு நினைச்சா அதை செஞ்சிட்டான். இந்த மாதிரி ஆளுங்க உங்க ரியாக்ஷனை குடிச்சு வாழ்டவங்க. அடுத்த முறை யாராவது உங்களை கிண்டல் பண்ணா இந்த த்ரீ செகண்ட் ரூலை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்னு, அவன் திட்டும் போதோ கிண்டல் பண்ணும்போதோ உடனே பதில் சொல்லாதீங்க. ரெண்டு, அமைதியா அவன் கண்ணை நேருக்கு நேரா பாருங்க, முறைக்காதீங்க, வெறுமையா பாருங்க. மூணு, மனசுக்குள்ள ஒன் டூ த்ரீ எண்ணுங்க. அப்புறம் கூலா ஒரு சின்ன சிரிப்போட ஓ அப்படியா அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிங்க. அவன் மூளை குழம்பி போயிடும். நாம இவ்வளவு சொல்லியும் இவன் கோவப்படலையே, அப்போ இவன் நம்மளை விட பெரிய ஆளோ அப்படின்னு அவன் மனசு பயப்பட ஆரம்பிக்கும்.
பகுதி இரண்டு, விளக்கத்தின் வலை, த எக்ஸ்பிளைனிங் ட்ராப். ரகசியம் இரண்டு, விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்கள். Stop explaining. நாம சின்ன வயசுல இருந்தே ஒரு தப்பான விஷயத்த பழகிட்டோம். ஏன் லேட்டு, ஏன் மார்க் குறைஞ்சது, நீ எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி பழகிட்டோம். உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு சினிமாக்கு கூப்பிடுறான். உங்களுக்கு விருப்பம் இல்ல. இல்ல மச்சி எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சிம்பிளா சொல்ல வேண்டியது தானே. ஆனா நாம என்ன பண்ணுவோம்? ஐயோ வரணும் தான் ஆசைதான், ஆனா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வண்டி விப்பேரு, வெயில் அதிகம் அப்படின்னு லிஸ்ட் போடுவோம். இத முதல்ல நிறுத்துங்க. சாணக்கியர் சொல்றாரு, உன்னோட முடிவுக்கு நீ விளக்கம் கொடுக்கிற ஒவ்வொரு முறையும் உன்னோட அதிகாரத்தை நீ இழக்கிற. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுக்கறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மத்தவங்க உங்களை ஒரு குற்றவாளியா பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பவர்ஃபுல் மனுஷன் எப்படி பேசுவான் தெரியுமா? கேள்வி, ஏன் நேத்து பார்ட்டிக்கு வரல? பதில், எனக்கு வேற வேலை இருந்தது. Full stop. கேள்வி, என்ன வேலை? அது என்னோட பர்சனல் விஷயம். அவ்வளவுதான். இதோட முடிச்சுக்கணும்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுல திமிர் இல்ல நண்பா, சுயமரியாதை இருக்கு. என் நேரத்தை நான் எப்படி செலவு பண்ணணும்னு முடிவு பண்ற அதிகாரம் என்கிட்ட இருக்கு. அத உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல அப்படிங்கிற மெசேஜ் இதுல மறைமுகமா இருக்கு. இத செய்ய ஆரம்பிங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். என்ன இவன் இவ்வளவு திமிரா பேசுறான் அப்படின்னு நாலு பேர் சொல்லுவாங்க. சொல்லட்டும், ஆனா உள்ளுக்குள்ள உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இவன்கிட்ட தேவையில்லாம வச்சுக்க முடியாது, ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. இந்த உலகத்துக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். யார் அதிகமா விளக்கம் கொடுக்கறாங்களோ அவங்க தான் அதிகமா பொய் சொல்றாங்க. நீங்க உண்மையானவரா இருந்தா உங்க செயலே பேசும், வார்த்தை எதுக்கு? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கூனி குறுகி நிக்க போறீங்க? பகுதி மூன்று, இழப்பின் பயம், தி Scarcity Principle. ரகசியம் மூன்று, தண்டனை கொடுங்கள். உங்க இருப்பை குறைச்சுக்கோங்க. Create consequences. இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான பாடம். மத்தவங்க உங்களை ஏன் மதிக்கிறதில்ல? Simple logic. இவன் எங்கேயும் போக மாட்டான், எப்ப கூப்பிட்டாலும் வருவான், என்ன செஞ்சாலும் சிரிப்பான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரோட்ல ஃப்ரீயா கிடைக்கிற தண்ணிய நாம என்ன பண்ணுவோம்? கண்டபடி சிந்துவோம், மிச்சம் வைப்போம். ஆனா காசு கொடுத்து வாங்குற பாட்டில் தண்ணிய ஒரு சொட்டு கூட சிந்தாம குடிப்போம். தண்ணி ஒண்ணுதான், ஆனா மதிப்பு மாறுது. ஏன்னா ஒன்னு இலவசம், இன்னொன்னு விலை மதிப்புள்ளது. நீங்க இவ்வளவு நாளா உங்களை இலவசமா கொடுத்துட்டு இருக்கீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்தினா அடுத்த நாளே அவங்க கூட சிரிச்சு பேசுறீங்க. பரவாயில்ல மச்சி விடு அப்படின்னு நீங்களே உங்களுக்கு துரோகம் பண்றீங்க. ஒருத்தன் உங்க மரியாதைய குறைச்சா அதுக்கு ஒரு தண்டனை இருக்கணும். அது அடிக்கிறதோ திட்டுறதோ இல்ல. சாணக்கியர் சொல்ற தண்டனை ரொம்ப சைலண்ட், ஆனா பவர்ஃபுல். அவங்க கிட்ட இருந்து விலகி நிற்கிறது. ஒருத்தன் உங்களை மட்டம் தட்டுறானா, அடுத்த முறை அவனை ஃபோன் பண்ணா உடனே எடுக்காதீங்க. நாலு மணி நேரம் கழிச்சு சாரி பிஸி அப்படின்னு மெசேஜ் போடுங்க. உங்களை சுலபமா பார்க்க முடியாதுங்கிற நிலைய உருவாக்குங்க. உங்க நேரம் ஒரு வைரம் மாதிரி, அது எல்லாருக்கும் சும்மா கிடைக்காதுன்னு புரிய வைங்க. சில சமயம் நீங்க மாயமா மறையணும். அப்பதான் உங்க அருமை மத்தவங்களுக்கு புரியும்.
தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் உங்க நேரத்தை கொடுங்க. பகுதி நான்கு, நிராகரிப்பின் தைரியம், கம்ஃபர்டபுள் பீயிங் டிஸ்லைக்ட். ரகசியம் நான்கு, எல்லாரும் என்ன விரும்புறது சாத்தியமே இல்ல. நீ நல்லவனா இருந்தா எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்றது சுத்த பொய். காந்திஜிய கூட சுட்டுக்கொல்ல ஒருத்தன் இருந்தான். இயேசுவையே சிலுவையில அறைஞ்சாங்க. அவங்களே தப்பிக்க முடியல, நாம ஏமாத்திரம். உங்க பிரச்சனை என்ன தெரியுமா? அவன் என்ன தப்பா நினைப்பானோ, இவன் என்ன தப்பா நினைப்பானோன்னு பயந்து பயந்து வாழ்றதுதான். இந்த பயம் இருக்கிற வரைக்கும் நீங்க மத்தவங்க ஆட்டி வைக்கிற பொம்மை தான். இன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க, என்னை சில பேருக்கு பிடிக்காது, அதுக்கு என்ன இப்போ? உங்களை பிடிக்காதவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் நீங்க உங்க கொள்கையில உறுதியா இருக்கீங்கங்கிறதுக்கு அடையாளம். எல்லார்கிட்டையும் நல்ல பேரு வாங்கணும்னு நினைக்காதீங்க, அது ஒரு வியாதி. ஆமாஞ்சாமி போடுற ஆளா இருக்காதீங்க. பிடிக்கலையா மூஞ்சில அடிச்ச மாதிரி பிடிக்கலன்னு சொல்லுங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. குப்பை தானா வெளியேறுதுன்னு சந்தோஷப்படுங்க. நூறு நரிங்க கூட இருக்கிறத விட ஒரு சிங்கம் கூட இருக்கிறது மேலானது. பகுதி ஐந்து, தனிமையின் சிம்மாசனம், the ultimate power. நண்பா, இதுதான் கிளைமேக்ஸ். இத நீங்க கத்துக்கலனா மேல சொன்ன நாலு விஷயமும் வேஸ்ட். மத்தவங்க உங்களை அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? இவனுக்கு நாம இல்லனா வாழ்க்கையே இல்ல, நம்மள நம்பிதான் இவன் இருக்கான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன், நீங்க போயிட்டாலும் நான் ஜாலியா இருப்பேன். தனிமைங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு தவம். எப்போ நீங்க தனியா சினிமாவுக்கு போக பழகுறீங்களோ, தனியா ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிட கூச்சப்படாம இருக்கிறீங்களோ, அப்போ நீங்க ஜெயிச்சிட்டீங்க. அவங்க உங்களை விட்டு போனாலும் உங்க வாழ்க்கை கெத்து குறையாம போறத அவங்க பார்க்கணும்.
என்னடா இது, நாம இவனை விட்டு வந்துட்டோம், இவ உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பான்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா ஊர் சுத்துறான், புது பிசினஸ் பண்றான், செம்மையா ட்ரெஸ் பண்றான் அப்படின்னு அவங்க வயிறு எரியணும். இதுதான் நண்பா பழி வாங்கறதுலயே உச்சக்கட்டம். உங்களை விட்டு போனவங்க உங்க வளர்ச்சிய பார்த்து பொறாமப்படணும். இனிமே யாரையும் துரத்தாதீங்க, யாருக்காகவும் கெஞ்சாதீங்க. நீங்க சூரியன் மாதிரி இருங்க. சூரியன் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது, அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். வெளிச்சம் வேணுங்கிறவன் உங்ககிட்ட வரட்டும், இல்லன்னா இருட்டிலேயே கிடக்கட்டும். தன்னைத்தானே மதிக்காதவன இந்த உலகத்துல எவனுமே மதிக்க மாட்டான். முதல்ல உங்களை நீங்க காதலிங்க. உங்க கூட நீங்க இருக்கிற நேரத்தை என்ஜாய் பண்ணுங்க. அப்ப பாருங்க, தேனை தேடி வர்ற தேனீக்கள் மாதிரி கூட்டம் உங்களை சுத்தி நிக்கும். முடிவுரை மற்றும் சவால். இப்ப சொல்லுங்க, உங்க ரத்தம் சூடேறி இருக்கா இல்லையா?
இவ்வளவு நேரம் நான் சொன்னது வெறும் வார்த்தை இல்ல, இது உங்க வாழ்க்கைய மாத்த போற நெருப்பு. ஆனா ஒரு எச்சரிக்கை, இதை இப்ப கேட்டதோட விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு காலையில பழையபடி அதே டம்மி பீஸாதான் முழிப்பீங்க. அதே அவமானம், அதே வலி தொடரும். உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த சிங்கத்தை எழுப்பணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். இந்த வாரம் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையில எடுங்க. நான் இனிமே ரியாக்ட் பண்ண மாட்டேன், இல்லனா நான் யாருக்கும் விளக்கம் சொல்ல மாட்டேன், ஏதாவது ஒண்ணு, அத மட்டும் செஞ்சு பாருங்க. அப்போ நடக்கிற மேஜிக்கே நீங்களே உணருவீங்க. உங்க நட மாறும், உங்க பார்வை மாறும், உங்களை பார்த்து சிரிச்சவங்க முகம் சுருங்கும். இப்போ யாருக்கெல்லாம் தன்மானத்தை மீட்கணும்னு வெறி இருக்கோ, யாருக்கெல்லாம் இனி நான் வேற லெவல்னு தோணுதோ, அவங்க மட்டும் கமெண்ட்ல நான் ராஜாவா வாழ்வேன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. எத்தனை சிங்கங்கள் இங்க இருக்குன்னு நானும் பாக்குறேன். இது முடிவில்ல நண்பா, இதுதான் ஆரம்பம். போங்க, போய் இந்த உலகத்துக்கு நீங்க யாருன்னு காட்டுங்க. வெற்றி நமதே.